நம்பிக்கையின் கதை. தாவீது என்னும் ஒரு சிறிய ஆயர் சிறுவன் இஸ்ரவேலில் வாழ்ந்தான். அந்த நாட்களில் இஸ்ரவேல் நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்தது. பிலிஸ்தியர் என்னும் ஒரு சக்தி வாய்ந்த படை. அந்த படையில் கோலியாத் என்னும் ஒரு பயங்கர ராட்சச வீரன் இருந்தான். அவன் 9 அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய மனிதர். அவர் மிகுந்த பெருமிதத்துடன் இஸ்ரவேலை கிண்டலடித்துக் கொண்டு வந்தார். ஒவ்வொரு நாளும் கோலியாத் இஸ்ரவேலர்கள் யாரும் தன்னை எதிர்த்து போராட முடியாது என்று பெருமிதத்துடன் கத்திக்கொண்டிருந்தார். எவரும் அவருடன் போராட துணிகிறதில்லை. இஸ்ரவேல படை வீரர்கள் அனைவரும் பயந்து நடுங்கினர். இஸ்ரவேல் அரசன் சவுல் கூட அவரை எதிர்க்க முடியாமல் இருந்தார். அப்போது தாவீது தேவனில் மிகுந்த நம்பிக்கையுடைய சிறுவன். அரசர் சவுலிடம் அணுகி, நான் கோலியாத்துடன் போராட விரும்புகிறேன் என கேட்டார். சவுல் தொடக்கத்தில் சந்தேகப்பட்டாலும் பின்னர், போ, கர்த்தர் உன்னுடன் இருப்பார் என்று அனுமதித்தார். தாவீது ஒரு ஆற்றின் பக்கமாய் சென்று 5 மென்மையான கற்கள் எடுத்து தன் வில்லையும் எடுத்தான். கோலியாத் தாவீதை கண்டு அவனை இழிவுபடுத்தினான். இவன்தான் என் எதிரி என்று கிண்டலடித்தான். ஆனால் தாவீது அஞ்சவில்லை. அவன் தன் நம்பிக்கையை ஆயுதமாக கொண்டு வந்தான். அவன் கூறினான், நீர் என்னை வாளாலும் ஈட்டியாலும் எதிர்த்து வருகிறீர், ஆனால் நான் கர்த்தருடைய நாமத்தினாலே உம்மை எதிர்த்து வருகிறேன். தாவீது ஒரு கல்லை தன் வில்லில் எடுத்து அதனை பாய்ச்சினான். அந்த கல் கோலியாத்தின் நெற்றியில் பலமாக பட்டது. கோலியாத் தரையிலே விழுந்தான். தாவீது பின்னர் அவனுடைய வாளை பயன்படுத்தி அவனை கொன்றான். இதை பார்த்த பெலிஸ்தியர் பயந்து ஓடினர். அந்த ஒரு சிறிய ஆய சிறுவன் தன்னுடைய நம்பிக்கையினாலும் தைரியத்தினாலும் தேவனின் உதவியுடன் இஸ்ரவேலை மீட்டான். இந்த கதையின் பாடங்கள்: தைரியம் மற்றும் நம்பிக்கை இருந்தால் எந்த வெற்றியையும் பெறலாம். பெருமை வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். கோலியாத்தைப் போல நீதிக்காக போராடும் போது தேவன் உங்களுக்கு வலிமை கொடுப்பார்.